வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. டோட்டலாக அஞ்சு ஏக்கராமே தென்னந்தோப்பு பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க, பால் விட்டுருச்சுங்க. மீதி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கரா ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை ஏக்கராங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் ஒரு Rc பில்டிங் வந்துருங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கே பெரிய வீடுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வசதி எல்லாமே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்குங்க. எந்த ஒரு கோடுமே இருக்காதுங்க. நாலு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு புதுசாக தான் கட்டியிருக்கிறாங்க. கட்டி ஒரு வருஷம் தான் இருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸுக்கு இந்த லேண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டையும் உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் ரோட்டையும் கனெக்ட் பண்ணுற டபுள் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பூமியோட ஜலமூலையில் கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. நம்ம வாங்கின எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. அது இல்லாமல் ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு தனி செட்டு வந்துருங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு பூமி தள்ளி போனால் ஊரடியே வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இந்த வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அதான் வில்லேஜுங்க. இந்த ஏரியாவில் போக்குவரத்து அன்னைக்கும் அதிகமாக இருக்குங்க. நல்ல செம்மண் வருங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஸ்டேட் ஹைவேல வந்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோடு இருக்குதுங்க. நாலு ரோட்லேருந்து லெஃப்ட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பொள்ளாச்சி ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றே ஏழு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ரோடுமே போக்குவரத்து இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம எம்டி லேண்ட் என்ன ப்ரைஸுக்கு இங்கே சேல் ஆகுதோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. அந்த விலைக்கெல்லாம் எங்கேயுமே பூமி இருக்காதுங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. ரேட் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. நீங்கள் இந்த லைனில் ஒரு ஏக்கரா பிளைன் பூமியை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம் ஒரு ஏக்கரா அறுபது லட்சத்துக்கு சேல் பண்ணிட்டாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஜால மூலையில் கிணறு வந்துடுங்க. பிஏபி பாசனம் வந்துடுங்க. ஊரடியாக வந்துடுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நீங்கள் நேரில் வேணாலும் வந்து பாருங்கள்.
எல்லாமே கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு ரெண்டு வருஷத்துலேயே எல்லாம் டோட்டலாக வருமானம் வர மாதிரி பண்ணிட்டாங்க. நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கூட ஒரு நாற்பது லட்சம் செலவாகுங்க. அதுவுமே பூமிக்குள்ளே வந்துருச்சுங்க. நம்ம ப்ளைன் பூமிக்கு என்ன விலை தரமோ அதான் தர்றேங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. டோட்டலாக அஞ்சு ஏக்கரா இருக்குதுங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த லைனில் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லைங்க. இவ்வளோ தனி வசதியோட எங்கேயுமே இல்லைங்க. ரெண்டு போரு, ஒரு போர் மோட்டர் வந்துடுங்க. தண்ணி பிரச்சனை என்றைக்குமே இருக்காதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero, எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.